இன்றைய ராசி பலன் ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சுபமுகூர்த்தம். யாரை வழிபடலாம்? ஹைக்ரீவரை வழிபட கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். தினசரி ராசி பலன்கள். இன்று தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பு எந்த ராசிக்கு பார்க்கலாம் வாங்க. மேஷம், வீடு மனை விற்பனையில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். மற்றவர்கள் பொருட்களின் மீது ஈர்ப்பு ஏற்படும். புதிய விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். புதுவிதமான வாகனங்களின் மீது ஆர்வம் ஏற்படும். ரிஷபம், உயர்கல்வி குறித்த எண்ணங்கள் மேம்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் அறிவீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். சக ஊழியர்களிடத்தில் நிதானம் வேண்டும். மிதுனம், குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். பயனற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்ளவும். வித்தியாசமான சிந்தனைகளால் குழப்பங்கள் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் கவனம் வேண்டும். கடகம், குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளில் தெளிவு பிறக்கும். இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் உண்டாகும். சிம்மம், குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வாக்கு வன்மையின் மூலம் சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மற்றும் எண்ணங்கள் உண்டாகும். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். கன்னி, குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் தோன்றி மறையும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். துலாம், குழந்தைகளை அரவணைத்து செல்லவும். செயல்பாடுகளால் ஒருவிதமான அசதிகள் தோன்றி மறையும். சக ஊழியர்களால் வருத்தங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் கவனம் வேண்டும். விருச்சிகம், நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வெளிவட்டத்தின் மதிப்பு உயரும். பிரியமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். தனுசு, பெற்றோர்களின் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். புனித பயணம் சார்ந்த வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவ துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
மகரம், வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் ஒத்துழைப்பு உண்டாகும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் புரிதல் ஏற்படும். கும்பம், பயணங்களால் ஒருவிதமான சோர்வு ஏற்படும். இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். செயல்களில் ஒருவிதமான ஆர்வமின்மை ஏற்படும். சகோதரர்களுக்குள் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். மீனம், வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும்.